SriSankaratv நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு ஒரு அழகான திங்கட்கிழமை காலை பொழுது, ஏப்ரல் மாதம் 22ஆம் தேதி. இந்த நாளுக்கான 12 ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதோட இன்னைக்கு நம்ம இந்த குரு பெயர்ச்சி கடகராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். மேஷராசி நேயர்களுக்கு மேஷத்திலேயே இருக்கக்கூடிய குருவும் சூரியனும் ஒரு பெரிய பலமாக அமைந்திருக்கிறார்கள். 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கிரக சேர்க்கைகள் ராகு, புதன், சுக்கிரன், செவ்வாய். ஸோ இந்த 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய இந்த 4 கிரகத்தினால மேஷராசி அன்பர்களுக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா கொஞ்சம் தூக்கமின்மை இருக்கும். ஸோ வேலை பளு, ஆஃபீஸில் ப்ரெஷர் ஜாஸ்தி இருக்கலாம். இல்லை இப்போ நமக்கு எல்லாருக்குமே சம்மர் ரொம்ப ஹெவியாக இருக்குது. ஸோ அதனால நிறைய பேருக்கு ஹெல்த் இஷ்யூஸ் இருக்குது. அண்ட் மேஷராசிக்காரர்களுக்கு சூரியன் உச்சபலம் பெற்றிருக்கிறதுனால குருவும் கூடவே இருக்கிறதுனால வயிறு சம்பந்தப்பட்டது இல்லை உடல் ரீதியாகவே உஷ்ணம் அதிகம் இருக்கக்கூடிய ஒரு நிலை இருக்கும். ஸோ அவசியம் ஜென்ரலாக நம்ம சொல்கிறோம்ல, நிறைய தண்ணி குடிங்க, நம்மள நல்லா ஹைட்ரேட் பண்ணிக்கோங்க. ஸோ உங்களுடைய தூக்கத்தை கெடாத அளவுக்கு உங்கள் உடம்பை பார்த்து கொள்ளவும். இந்த உடம்பு நல்லா இருந்தாலே நமக்கு எல்லா வேலைகளும் சுமூகமாக முடியும். எப்போ உடம்பு நல்லா இல்லையோ நமக்கு மனசும் நல்லா இருக்காது, எல்லார்கிட்டையும் நம்மளுடைய ஹாப்பினஸும் நம்மளால ஷேர் பண்ண முடியாது. அதனால மேஷராசி நேயர்களுக்கு இன்றைய தினப்பலன்ல உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. ஆஃபீஸ் சைடு அலுவலகம் எல்லாம் நமக்கு ப்ரெஷர் நிறையா இருக்கும். பட் ஸ்டில் நம்மளோட வேலைகளை இன்னைக்கு நமக்கு எந்த விதமான தடையும் இல்லாமல் நடப்பதற்கு கிரக நிலைகள் சாதகமாக இருக்கின்றன. இன்றைய நாளில் நம்ம பண்ண வேண்டிய பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு அழகான சிவன் கோவில் போகலாம். மத்தியானம் நீங்க உச்சிகால பூஜைக்கு வில்வம் வாங்கி கொடுக்கறது நல்லது. இன்னைக்கு 12 மணி வெயில்ல நம்ம வெளியில போக முடியாது. காலையிலேயே போய் நீங்க இன்னைக்கு உச்சிகால பூஜைக்கான வில்வத்தை வாங்கி கொடுத்துட்டு வர்றது சிறப்பு. ரிஷபராசி அன்பர்கள், இன்னைக்கு நாள் முழுவதும் ரிஷபராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு லாபங்கள் நிறைந்த நாளாக இருக்கும். பாருங்களேன், ராகு, புதன், சுக்கிரன், செவ்வாய் 4 லாபத்துல இருக்கு. புத பகவான் நமக்கு நீச்சம் பெற்று இருந்தாலும் கூட இந்த ரிஷபராசி நேயர்களுக்கு இன்னைக்கு பங்கு சந்தையின் முதலீடுகள் நல்லதாகவே இருக்கும். ஸோ நல்ல வருமானம் ஈட்டக்கூடிய ஒரு நாளாக அமைகிறது. ஒரு குபேர யோகம் இருக்கக்கூடிய நாள் என்றும் சொல்லலாம். அதனால ரிஷபராசி அன்பர்கள் உங்களுடைய மன கவலைகள் எல்லாம் தீர்வதற்கு இந்த நாள் இன்னும் சிறப்பாக அமைவதற்கு இன்னைக்கு விநாயக பெருமானை வழிபாடு செய்யலாம். அதனால இந்த நாளில் காலை வேளையில் விநாயகருக்கு தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுது நினைத்த காரியங்கள் எல்லாம் நடைபெறும். அதோட மட்டும் அல்லாமல் இன்னைக்கு பெண்களுக்கு நல்ல ஒரு மகத்தான நாளாக அமைகிறது. ரிஷபராசியில இருக்கக்கூடிய பெண்கள் பொதுவாக இன்றைய நாளில் நீங்கள் பிறந்த வீட்டால் உங்களுக்கு லாபங்கள் ஏற்படும். விநாயகர் ஆலயத்திற்கு மறக்காமல் பச்சரிசி மற்றும் வெல்லம் தானம் செய்யலாம்.
மிதுன ராசி நேயர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே மிதுன ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன சந்தோஷம் இருக்கும். இப்ப சமீபத்துல உங்கள்கிட்ட சண்டை போட்டிருப்பாங்க யாராவது, இல்லை நீங்க நிறைய ஹெல்ப் பண்ணி உங்களை ஏமாத்திருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி மனதால யார் யாரெல்லாம் உங்களை வந்து வெறுத்தாங்களோ இல்லை யாரெல்லாம் உங்கள்கிட்ட சண்டை போட்டாங்களோ மிதுன ராசி நேயர்களுக்கு இன்னைக்கு வந்து பலன்ல வந்து பாத்தீங்கன்னா ஒண்ணு உங்கள்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்கக்கூடிய நாளாக இருக்கும், இல்லை அவங்க கஷ்டப்படுறத நீங்க பார்க்கக்கூடிய நாளாக இருக்கும். நமக்கு வந்து அடுத்தவங்க கஷ்டத்தை பார்க்கணும் அப்படிங்கிறது இல்லை, பட் நமக்கு துரோகம் பண்றவன் கஷ்டப்படுறான் அப்படிங்கும் பொழுது எந்த மனிதனாக இருந்தாலும் கடவுள் இருக்கான் பாரு அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? அந்த மாதிரி மிதுன ராசி நேயர்களுக்கு இன்னைக்கு வந்து உங்க எதிரிகளை நீங்கள் வெல்லக்கூடிய ஒரு நாளாக இன்று அமைகிறது. 10ஆம் இடத்தில் நமக்கு சுக்கிர பகவானும் செவ்வாய் பகவானும் எதிரித்தன்மையை கொடுத்தாலும் கூட நம்மளுடைய ராசிநாதன் புதன் ராகுவுடன் சேர்ந்திருக்கும் பொழுது எதிரியை வெல்லக்கூடிய ஒரு திறமையையும் எதிரியை வெல்லக்கூடிய ஒரு தைரியத்தையும் இறைவனினுடைய அனுகிரகமும் நமக்கு கிடைக்கும். அதனால மிதுன ராசி அன்பர்கள் எதுக்கெல்லாம் இன்னைக்கு நீங்க ஏதாவது கோர்ட்டு வழக்கு கேஸ்லாம் இருந்தா இன்னைக்கு வெற்றி உங்கள் பக்கம்தான். நல்ல ஒரு மனதில் சந்தோஷமும் நமக்கு யாரெல்லாம் எதிரியா இருந்தாங்களோ அவங்களையெல்லாம் வெல்லக்கூடிய ஒரு நாளாகவும் இருக்கும். ஸோ இன்னைக்கு வந்து நீங்க வெற்றியை கொண்டாடலாம் அப்படின்னே சொல்லலாம். இந்த நாள் நீங்க யாரை வணங்கலாம்? நமக்கு பொதுவாகவே இந்த மாதிரி எதிரிகள் தொல்லையில வெற்றி கிடைச்சதுன்னா முருகப்பெருமானுக்கு போய் ஒரு பெரிய நன்றி சொல்றது நமக்கு நல்லது. ஸோ முருகன் ஆலயத்திற்கு போங்க, சஷ்டி கவசம் படிங்க, முருகனுக்கு இன்னைக்கு ஒரு பெரிய நன்றியை சொல்லுங்க. கடகராசி அன்பர்கள், இன்னைக்கு நாள் முழுவதும் கடகராசி அன்பர்களுக்கு அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். பாக்கியத்துல 4 கிரகம் சேர்ந்திருக்கிறதுனால கடகராசி அன்பர்கள் இன்னைக்கு அவசியம் சிவன் ஆலயம் போங்க, பால் அபிஷேகம் பண்ணுங்க, பன்னீர் அபிஷேகம் பண்ணுங்க. இது எல்லாம் கடகராசி நேயர்களுக்கு இந்த 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி ஒரு பெரிய மாற்றத்தை வந்து கொடுப்பார். இந்த செவ்வாய் வந்து இப்ப நமக்கு சனியோட சேர்ந்து இருந்து செவ்வாய் பகவான் பெயர்ந்து நமக்கு மீன ராசிக்கு பெயர்க்கிறது கடகராசி அன்பர்களுக்கு ஒரு பெரிய மன சாந்தியை கொடுக்கும். இது நாள் வரைக்கும் கணவன் மனைவி ஒற்றுமையா இல்லாமல் இருந்தவங்களுக்கெல்லாம் கணவன் மனைவி ஒற்றுமை நன்றாக இருக்கும். குடும்பத்திலையும் ஒரு பெரிய மாறுதலும் மாற்றத்தையும் தரக்கூடியதாகவே இருக்கும். ஸோ கடகராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு எடுத்த காரியத்தில் வெற்றியும் மன ஆறுதலும் மன தைரியமும் கிடைக்கும். பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேரும். உங்க இஷ்ட தெய்வ பிரார்த்தனையே செய்யலாம். எந்த ஆலயத்திற்கு வேணாலும் போகலாம். ஆனா எங்க போறீங்களோ ஒரு சின்னதா ஒரு டப்பா நெய்யை கொண்டு போய் தானமா கோவிலுக்கு கொடுங்க. இந்த செவ்வாயினுடைய மாற்றம் உங்களுக்கு குடும்பத்திற்கு பாக்கியத்தில் இருக்கக்கூடிய இந்த கிரக சேர்க்கை, வீட்டில் நமக்கு சுமங்கலியாக இறந்திருப்பாங்க இல்லையா, அவங்களினுடைய ஆசீர்வாதங்கள் பெறக்கூடியதாக அமைத்து தரும்.
சிம்மராசி நேயர்களுக்கு கொஞ்சம் இந்த 7ஆம் இடத்தில் சனி பகவானும் 8ஆம் இடத்தில் இந்த ராகுவுடன் சேர்ந்து கிரகங்கள்லாம் இருக்காங்க இல்லையா? ஸோ ஒரு டஃப் டைம் அப்படின்னு சொல்லக்கூடியது சிம்மராசி நேயர்களுக்கு. ஏற்கனவே டஃப் டைம் தான், இன்னைக்கும் டஃப் டைமா அப்படின்னு ஒரு சின்ன பயம் மனசுல இருக்கும். லைஃப்ல வந்து நிறைய சேலஞ்சஸ் பார்க்கறது அப்படின்னா நமக்கு ஒரு தனியா அதை எதிர்கொள்வதும் அதை எப்படி எதிர்கொள்றோம் அப்படிங்கிறதும் ஒரு பெரிய ஆர்ட். அதனால சிம்மராசி நேயர்களுக்கு இன்னைக்கு உச்சி மீது வானிடு வீழுகின்ற போதிலும் அச்சமில்லை அச்சமில்லைன்னு சொன்னார் பாரதியார். அந்த மாதிரி சிம்மராசி நேயர்கள் போகலாம் ஆஃபீஸுக்கு, என்னத்தை பெருசா சொல்லிட போறாங்க பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு மனதைரியம் வரும். வீட்லேயுமே டெய்லி தான் மாமியார் திட்டுறாங்க, இன்னைக்கு மட்டும் என்ன புதுசாக சொல்ல போறாங்க அப்படின்னு நமக்கே காலையில அந்த மனசுல ஒரு வந்துடும். இப்போ கணவன் மனைவி எடுத்துக்கோங்களேன், தினம் பாடுற பாட்டு தானே, திட்டினா திட்டிட்டு போட்டோம். இப்படி ஒரு மனப்பக்குவமும் மனசில் எது வந்தாலும் நமக்கு தைரியத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நாளாக இந்த நாள் அமைகிறது. குழந்தைகளால் சந்தோஷங்கள் வரும். அது எவ்வளோ பெரிய விஷயம் இல்லையா? அதனால சிம்மராசி அன்பர்களுக்கு ஒரு மனசுல ஒரு 10 விஷயம் நமக்கு கவலையை கொடுத்தாலும் குழந்தைங்கள் அப்படிங்கிற ஒரு விஷயம் இந்த 10 விஷயத்துக்கான ஒரு மனக்கவலையை போக்கக்கூடிய ஒன்றாக அமைத்து தரும். சிம்மராசி நேயர்கள் இன்று அவசியம் நீங்கள் வணங்கக்கூடியது என்னன்னா, 2 பேருக்கு ஏதாவது அன்னதானம் பண்ணுங்க. வீட்டிலேயே சமைச்ச நம்ம விஷயங்களை யாருக்காவது அன்னதானமாக கொடுக்கறது நல்லது. கன்னிராசி நேயர்களுக்கு தான் இன்னைக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா, சந்திர பகவான் கேதுவுடன் சேர்ந்திருக்கிறார். இந்த சந்திர பகவான் கேதுவுடன் சேரும் பொழுது கொஞ்சம் நமக்கு மன வருத்தம்னு சொல்லலாம், இல்லை ஞானம் பிறந்துருச்சு அப்படின்னு சொல்லலாம். A man becoming very wise அப்படின்னு சொல்றது. ஸோ எக்ஸ்பீரியன்சஸ் எல்லாமே நம்மளை வைசர் ஆக்கும் இல்லையா? ஸோ இந்த கன்னிராசி நேயர்களுக்கு நிறைய அடிபட்டு நான் பாடம் கற்றுக்கிட்டேன் அப்படின்னு சொன்ன மாதிரி ஒரு becoming wiser by age. And இந்த நாள் வந்து உங்களுக்கு அந்த மாதிரியான ஒரு மனப்பக்குவம் வருவதற்கான ஒரு வாய்ப்பை தரும். கன்னிராசி அன்பர்கள் இன்னைக்கு விநாயகர் பெருமானை வழிபாடு செய்யலாம். அதே மாதிரி இன்னைக்கு திங்கக்கிழமை இல்லையா? ஸோ நமக்கு காலையில 10:30 12 யமகண்டமாக இருக்கும். இந்த யமகண்டம் நேரத்தில் விநாயகர் ஆலயத்தில் கன்னிராசி நேயர்கள் தீபம் ஏற்றும் பொழுது கேதுவுக்கான ஒரு பெரிய பிரீத்தி பரிகாரமாக அமைகிறது. ஸோ மன சஞ்சலங்கள் தீரும். துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த நாள் எப்படி இருக்கும்? துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு மனதிற்கு நல்ல ஒரு ஆறுதலான நாளாக இருக்கும். எடுத்த காரியத்தில் எல்லாமே வெற்றியும் தரக்கூடியதாகவே இருக்கும். இன்னைக்கு வந்து இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு 12ஆம் இடத்தில் சந்திரனும் கேதுவும் இருக்கிறாங்க. பட் ஸ்டில் இன்றைய நாள் வந்து உங்களுக்கு தூக்கமின்மை, ஒரு டென்ஷன் இதெல்லாம் இருந்தாலும் கூட பல விஷயங்களில் நமக்கு சந்தோஷத்தையும் எதிர்கொண்ட வேலைகள் அனைத்தும் சுமூகமாக முடியக்கூடிய ஒரு நாளாக அமைகிறது. துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்று 7ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குருவும் சூரியனும் குடும்பத்தில் சுபங்களை தருவதற்கான ஒரு வாய்ப்பை தருவார். ஒரு சிலருக்கு திருமணங்கள் நிச்சயிக்கப்படும். துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்று சிவன் ஆலய வழிபாடு சிறந்தது. அரிசி மற்றும் வெல்லம் ஆலயத்திற்கு தானமாக கொடுக்கலாம். விருச்சிக ராசி நேயர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே விருச்சிக ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன தைரியமும் உற்சாகமும் இருக்கக்கூடியதாகவே அமைகிறது. இன்னைக்கு லாபத்தில் இருக்கக்கூடிய சந்திரனும் கேதுவும் நமக்கு தன லாபத்தை கொடுப்பார். வியாபாரிகளுக்கு சிறப்பான நாளாக இருக்கும். 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய இந்த கிரக சேர்க்கை நமக்கு குழந்தைகளினுடைய ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகளை கொடுக்கலாம். குழந்தைகளுக்கு மருத்துவ செலவுகள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. 6ஆம் இடத்தில் குருவும் சூரியனும் இருப்பதனால் நமக்குமே உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன கோளாறுகளோ அல்லது வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளோ நமக்கு தொந்தரவு செய்யலாம். ஆகவே விருச்சிக ராசி அன்பர்கள் உங்கள் குழந்தைகள் உடல் ஆரோக்கியத்திலையும் உங்களினுடைய உடல் ஆரோக்கியத்திலையும் கவனம் செலுத்த வேண்டும். இன்று விநாயகர் ஆலய வழிபாடு சிறந்தது. அபிஷேகங்கள் செய்யலாம். தனுசு ராசி நேயர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே தனுசு ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாக அமைகிறது. கணவன் மனைவி உறவு சிறப்பாக இருக்கும். காதல் வாழ்க்கை சிறப்பாக அமையும். ஒரு சிலருக்கு 7ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய புத பகவான் நீச்சம் பெற்று ராகுவுடன் இருப்பதனால் காதலர்களுக்கிடையே சண்டை வருவதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. அதனால உங்களினுடைய வார்த்தைகளில் கவனமாக இருக்க வேண்டும். கொடுக்கல் வாங்கல் இதில் எல்லாத்துலேயுமே பிரச்சனைகள் எல்லாம் தீரும். இன்று அலுவலகம் சார்ந்த விஷயங்களிலும் உங்களுக்கு மாற்றங்கள் நல்லபடியாகவே நடக்கும். இடமாற்றங்கள் மற்றும் வேலை மாற்றங்களும் சிறப்பை தரும். தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்று காலை வேளையில் நல்ல செய்திகளும் காத்திருக்கிறது. குலதெய்வ பிரார்த்தனை சிறந்தது. மகர ராசி நேயர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே மகர ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவான நாளாக இருக்கும். மகர ராசி நேயர்களுக்கு எடுத்த காரியத்தில் வெற்றி கிடைக்கும். பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேரும். வீடு வாங்குவது விற்பது போன்ற விஷயங்களில் இருந்த குழப்பங்கள் தீரும். கடலோரத்தில் இருக்கக்கூடிய ஆலயங்களுக்கு சென்று சிவ வழிபாடு செய்வது நல்லது. இன்றைய நாளில் பசுமாடுகளுக்கு உணவளிப்பதும் உங்களுக்கு நல்ல பலனை தரும். கும்பராசி நேயர்கள், இன்னைக்கு நாள் முழுவதும் கும்பராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவையும் மன மகிழ்ச்சியும் தரக்கூடியதாகவே அமைகிறது. கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். இன்று நாள் முழுவதுமே உங்களுக்கு மனதில் சந்தோஷமும் இன்றைய நாளில் உங்களுக்கு எடுக்கக்கூடிய முடிவுகளில் வெற்றியும் தருவதாகவே இருக்கும். கும்பராசி அன்பர்களுக்கு இன்று குழந்தைகளால் பெருமைகளும் சேரும். கணவன் மனைவி உறவும் சிறப்பாக அமையும். இன்றைய நாளில் கும்பராசி அன்பர்கள் காலை வேளையில் சிவன் ஆலய வழிபாடு சிறந்தது.
மீனராசி நேயர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே மீனராசி நேயர்களுக்கு சற்று உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன குறைபாடுகள் வரலாம். ராசியில் இருக்கக்கூடிய ராகு, புதன், சுக்கிரன், செவ்வாய் உடல் ஆரோக்கியத்தில் குறைபாட்டினை கொடுக்கலாம். எலும்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அல்லது எலும்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நமக்கு சில மருத்துவ செலவுகள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இன்னைக்கு சும்மா நடந்தாலே கால் சுளுக்கிறது, இல்லை ஏற்கனவே ஏதாவது நீங்கள் வந்து காலுக்கெல்லாம் ஃப்ராக்சர் ஆயிருக்கு, இல்லை வந்து சர்ஜரிஸ் எல்லாம் பண்ணியிருக்கீங்க, அறுவை சிகிச்சை எல்லாம் பண்ணியிருக்கீங்கன்னா அதில் சில ரிவ்யூஸ் போகிறதோ இல்லை டாக்டர்கிட்ட போய் திரும்பவும் ஏதாவது ஒரு விஷயத்திற்காக மருத்துவ செலவு வருவதற்கோ வாய்ப்புகள் இருக்கும். ஆகையினால் இன்றைய நாளில் நீங்கள் எடுத்துக்கொண்ட விஷயங்களில் கவனமும் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் அக்கறையும் காட்டுவது நல்லது. இன்னைக்கு சிவபெருமானை, அதாவது குறிப்பா வைத்தீஸ்வரனை பிரார்த்தனை செய்வது நல்லது. சந்திரன் கேதுவுடன் 7ஆம் இடத்துல இருப்பதனால் கணவன் மனைவியிடையே வாக்குவாதங்களை தவிர்க்கலாம். 12 ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை இந்த நாளுக்கு பார்த்தோம். கடகராசி அன்பர்களுக்கு குரு பெயர்ச்சி எப்படி இருக்கும் என்பதை பார்க்கலாம். கடகராசி அன்பர்களுக்கு குரு பகவான் 11ஆம் இடத்தில் லாபத்தில் வரப்போகிறார். அதனால உண்மையிலேயே நம்ம வந்து இந்த சோசியல் மீடியால பார்க்கலாம் பாருங்க, உச்சம் பெறும் ராசிகள் எது, இல்லைன்னா ஜாக்பாட் அடிக்கும் ராசிகள் எது. ஸோ அந்த தம்ப்நெயிலை பார்த்தாலே நமக்கு இப்பெல்லாம் அது என்ன தம்ப்நெயிலுக்கும் உள்ள இருக்கிற கண்டென்ட்டுக்கும் சம்மந்தமே இல்லாமல் இருக்கும் சில YouTube இதுல எல்லாம். கடகராசி நேயர்களுக்கு நீங்கள் ஏதாவது உங்களுக்கு நெகட்டிவாக பார்த்தீங்கன்னா தயவு செஞ்சு அதெல்லாம் பார்த்து பயப்படவே பயப்படாதீங்க. 8ஆம் இடத்தில் நமக்கு சனி பகவான் இருக்கார். ஸோ கணவன் மனைவி உறவோ இல்லை திருமண விஷயங்களையோ நமக்கு ஜாக்கிரதையாகத்தான் இருக்க வேண்டும். இப்போ கடகராசி அன்பர்களுக்கெல்லாம் திருமண யோகம் இருக்கு, 30 வயசு ஆயிடுச்சு, கல்யாணம் பண்ணலாமா அப்படின்னா தனிப்பட்ட ஜாதகத்தை பாருங்க. தனிப்பட்ட ஜாதகத்துல தசா சரியில்லை, புக்தி சரியில்லைன்னா கல்யாணம் பண்ணாதீங்க. குரு பகவான் லாபத்துல வந்துட்டாருன்னா கண்டிப்பா கல்யாணம் பண்ணணுங்கிற அவசியமே கிடையாது. அவர் 12ஆம் இடத்துல இருந்தாலும் பண்ணலாம், குரு பலன் அப்பமும் வரும். தசா புக்தி கோச்சாரம் சரியில்லாத போதெல்லாம் திருமணங்கள் செய்யக்கூடாது. அப்ப குரு லாபத்துல இருந்தால் என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா வேற வேலை மாத்தலாம். எனக்கு இந்த இடத்துல வேலை பிடிக்கல, இவ்வளோ நாள் என்னை ரொம்ப அவமானப்படுத்திட்டாங்க, இங்கேருந்து போயிடலான் இருக்கேன் அப்படின்னா அதுல எண்ணத்தை மாத்திக்கோங்க. ஏன்னா யார் உங்களை வேண்டாம்னு சொன்னாங்களோ அவங்களே திருப்பி உங்களை கூப்பிடுவாங்க. 11ஆம் இடத்துல லாபத்துல வராது, நீங்க அவங்களுக்கு தேவைப்படுவீங்க. அதனால வேலை விஷயத்தில் நீங்க மனசு தளரவே வேண்டாம். உங்களுக்கு எங்க இப்ப வெளிநாடுக்கு போய் வேலை பார்க்கணுமா, உங்களுக்கு அந்த வேலை கிடைக்கும். நீங்க வந்து உங்களுக்கு எங்கேயாவது உங்களோட ப்ரொமோஷன்ஸ் எல்லாம் பாதிக்கப்படுதா, ப்ரொமோஷன்ஸ் வந்துடும். ஸோ குரு பகவான் லாபத்துல வராருன்னா வேலை விஷயத்துல உங்களுக்கு மிகப்பெரிய உயர்வு கிடைக்கும். மாற்றம் என்பது நாம பார்த்து பண்ணிக்கிறது தான். உயர்வு நிச்சயமாக கிரகம் கொடுக்கும். கடகத்துக்கு வந்து லாபத்தில் வரக்கூடிய குரு பகவான் வேற என்ன மாதிரியான விஷயங்கள் நமக்கு நல்லது பண்ணுவார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ நீங்கள் வீடு வாங்கணும், இது வரைக்கும் லோனுக்கு லோன் அலைஞ்சவங்களுக்கெல்லாம் இப்போ வந்து பேங்க்லேயே வாங்கன்னு கூப்பிட்டு லோன் தருவாங்க. ஸோ வீடு வாங்கக்கூடிய யோகம் உங்களுக்கு அமையும். இரு சக்கர வாகனத்திலிருந்து ஒரு ஹையர் இதில் 4 சக்கர வாகனம் கண்டிப்பாக வாங்கலாம். ஸோ கடன் வாங்கி வாங்கக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு லாபகரமாக அமையும். பங்கு சந்தையின் முதலீடுகள் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தையும் பெரிய அளவுக்கு உங்களுக்கு ஒரு உயர்வையும் தரும். ஸோ இந்த மாதிரியான ஒரு வளர்ச்சி, இந்த மாதிரியான ஒரு உயர்வெல்லாம் லாபத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் தருவார். ஸோ குரு பகவான் லாபத்தில் இருப்பதும், கல்யாணம் பண்றது, கல்யாணத்துக்குன்னா 7 8 சுத்தமா இருக்கணும். அப்ப நமக்கு 7 குடைய கடகராசி அன்பர்களுக்கு 7 குடைய சனியும் 8ஆம் இடத்தில் இருக்கிறதுனால திருமணம் சார்ந்த விஷயங்களில் கவனமும் நிதானமும் தேவை. வேலை விஷயத்தில் சுறுசுறுப்பு தேவை. நம்ம சட்டுன்னு நம்ம முடிவெடுக்கணும். ஏன்னா இந்த 11 மாசம் அடுத்தது நம்மளுடைய குரு பகவான் 12 மாசம் இருப்பார். ஆனா 11 மாசம்தான் நம்ம கணக்குல எடுத்துக்கணும். இந்த 11 மாசம் அவர் வந்து நல்ல இடத்துல இருக்கும் பொழுது வரக்கூடிய வாய்ப்பை நழுவ விடாமல் நம்ம வந்து மற்ற விஷயங்கள் எல்லாத்துலேயும் கவனம் செலுத்தினால் இந்த கடகராசி அன்பர்களுக்கு இதை போன்ற ஒரு நல்ல வருடம் அடுத்தது நீங்க ஒரு 12 இயர்ஸ் வெயிட் பண்ணணும். ஸோ வரும்பொழுதே காற்றுள்ள போதை தூற்றிக்கொள் அப்படிங்கிற மாதிரி வரும்பொழுதே அந்த வாய்ப்புகளை எல்லாம் பயன்படுத்தினால் கடகராசி அன்பர்களுக்கு இந்த வருடம் 2024 and 25 the best year அப்படின்னே சொல்லலாம். இன்னைக்கு கடகராசிக்கு வந்து இதெல்லாம் நீங்கள் எல்லாம் ரொம்ப ஆர்வத்தோட கேட்டிருப்பீங்க. சுபதினம்ல ராசி பலன் எல்லாம் கேட்டிருப்பீங்க. ஸோ இன்னைக்கு இதையெல்லாம் சொல்றதுக்கான ஒரு சந்தர்ப்பமும் ஒரு பாக்கியமும் எனக்கு கிடைச்சது. மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.